அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வு சென்று கொண்டிருக்கிற போது அதில் நாம் பின்பற்றக்கூடிய பண்புகள் ஏராளமானதாக இருக்கின்றன. ஒரு மனிதன் தோல்வியுறுகிற போது அவன் விடாமுயற்சி செய்ய வேண்டும், தோல்விகளை வெற்றி படிகளாக மாற்ற வேண்டும் என்பன போன்ற உத்வேகம் அளிக்கக்கூடிய புத்தகங்கள் நிறைய இன்றைக்கு கிடைக்கின்றன. அவ்வாறு உத்வேகம் அளிக்கக்கூடிய பேச்சாளர்கள் நிறைய பேர் இன்றைக்கு இருக்கிறார்கள். மாணவர்கள் மத்தியில், வேலை தேடுபவர்கள் மத்தியில், வேலைக்கு சென்று ஓய்வடைந்ததற்கு பிறகு முதியோர்கள் மத்தியில் நீங்கள் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அவற்றை அப்படி கருத வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது, தோண்டுவிடக்கூடாது என்றெல்லாம் உத்வேகம் அளிப்பது மோட்டிவேஷனல் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு உத்வேகம் அளிக்கக்கூடிய பேச்சுக்கள், அதே போன்று காட்சி தொடர்கள், புத்தகங்கள் நிறைய இன்றைக்கு கிடைக்கின்றன. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாமிய மார்க்கமும் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்கிற ஆன்மீகத்தை சொல்ல வந்த இந்த இஸ்லாத்தில் மறுமையை பற்றி பேசுகிறது, விவசாயத்தை பற்றி பேசுகிறது, கல்வியை பற்றி பேசுகிறது, மருத்துவத்தை பற்றி பேசுகிறது, உலகத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறது, உலகத்தில் இருக்கிற எல்லா துறைகளையுமே பேசுகிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் நாம் நிறைய உத்வேகமும் அடைய வேண்டும். அந்த உத்வேகத்தில் மிக முக்கியமானதொரு பண்பு என்னவென்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு செயல்களையுமே அதிலே முழுமையான ஈடுபாட்டோடு ரசித்து ருசித்து செய்வது கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? எல்லோருடைய கைகளிலேயுமே இன்றைக்கு மொபைல் போன் இருக்கிறது. இந்த மொபைல் போனுடைய தாக்கத்தினால் வாட்ஸ்அப்ல நான் என்ன போட்டிருக்கிறேன், ஃபேஸ்புக்கில் என்ன வந்திருக்கிறது, அந்த வீடியோ வந்துருச்சா, நான் போட்ட அந்த வீடியோக்கு என்ன கமெண்ட் வந்திருக்கிறது என்று நம்முடைய பெரும்பாலான நேரங்களை இந்த மொபைல் போனும் ஆன்லைனும் ஆக்கிரமித்து விட்டது. இதன் காரணமாக இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? ஒருத்தவர் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறார். டீ குடிக்கிறப்ப கூட அந்த டீ எப்படி இருக்கிறது, அது அதனுடைய டேஸ்ட் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்காமல் ஏதோ குடிக்கிறாரு, ஒட்டுமொத்த கவனமும் செல்போன்ல தான் இருக்கிறது. ஏதோ வேற இடத்துல இருக்கிறாரு, ஒட்டுமொத்த கவனம் வேற எங்கேயோ இருக்கிறது. எந்த செயலை எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய முழுமையான ஈடுபாடு இன்றைக்கு பெரும்பாலான மக்களிடத்தில் குறைந்து போய்விட்டது.
ஞாபக மறதி. முன்பெல்லாம் 1960ல 70ல என் ஃப்ரெண்டை நான் முத முதல்ல சந்திச்ச நாள் எது தெரியுமா, இதையெல்லாம் மனப்பாடமா சொல்லுவாங்க. இன்னைக்கு எதுவுமே கிடையாது. ஏன் தெரியுமா? எல்லாமே டிவைஸ், எல்லாமே கருவிகள், நாம இல்லை. எனவே நம்முடைய இந்த காலகட்டங்களில் நாம் மிக முக்கியமான ஒரு பண்பை எடுக்க வேண்டும். அது என்ன பண்பு என்ன தெரியுமா? செய்வன திருந்த செய். ஒரு செயலை செய்கிறோம் என்றால் அவற்றை திருந்த செய்ய வேண்டும் என்கிற அந்த உத்வேகத்தை, அந்த பண்பை இன்றைக்கு நாம் அனைவருமே நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் செய்வன திருந்த செய் என்பது இன்றைக்கு பெரும்பாலான மக்களிடத்துல கிடையாது. இதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு அணுகினால் இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு செயல்பாட்டையுமே, ஒரு விஷயத்தை நீ செய்கிறாயா, ஒரு செயலை நீ செயல்படுத்துகிறாயா, அதை நன்கு திருத்தமாக நல்ல முறையில செய். சும்மா ஏனோ தானோன்னு செய்யாம, ஏதோ கடமைக்கு செய்யாம, ஏதோ சொல்லிட்டாங்களே அதற்காக செய்யாம, உனக்கு பிடித்து ரசித்து ருசித்து முழுமையான ஈடுபாட்டோடு அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அணுகினால் அதற்கு ஆதாரமாக ஏராளமான ஆயத்துகளும் ஹதீஸ்களும் காண கிடைக்கின்றன. அதிலே முதலாவதாக ஒரு தொழுகையை எடுத்துக்கொள்வோம். ஒரு தொழுகை. இந்த தொழுகை என்பது என்ன? ஐவேளை தினந்தோறும் ஒரு முஸ்லீமுக்கு கடமை. வெள்ளிக்கிழமை லுகரை தவிர்த்து பார்த்தால் ஜும்மா கடமை. மற்ற மற்ற நிறைய தொழுகைகள் இருக்கின்றன. இவ்வளவு தொழுகைகளில் ஈடுபடுகிற ஒரு நபரை அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் தெரியுமா? ஃபவைலுல் லில் முஸல்லீன். அல்லாஹ் ஆரம்பிக்கிறது இப்படித்தான் இருக்கிறது. எப்படி? ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு. எப்படி போடுறான் பாருங்க. அல்லாஹ் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குகிறான். தொழுகையாளிகளுக்கு கேடா? தொழாம எவ்வளவு பேர் வெளியில இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையை பற்றி தான் முதல்ல கேள்வி கேட்பான் என்றெல்லாம் இருக்கிறது. யார் அந்த கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்றாங்களோ மீதி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிடுவாங்க. இப்படியெல்லாம் இருக்குல்ல. ஆனால் தொழாமல் எவ்வளவோ பேர் வெளியே இருக்கிற பொழுது, தொழாமல் அல்லாஹ்வுடைய அச்சமில்லாமல் சுற்றி கொண்டிருக்கிற பொழுது, இங்கே அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை ஃபவைலுல் முஸல்லீன். யார் தெரியுமா தொழுகையாளிகளுக்கு கேடு? எந்த தொழுகையாளிக்கு தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். யார் தங்களுடைய தொழுகையில ரொம்ப அசட்டையாக பாராமுகமாக ஒரு கவனமே இல்லாமல் தொழுகிறார்களோ அந்த தொழுகையாளிகளுக்கு கேடு என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எப்பேற்பட்ட பாடம், எப்பேற்பட்ட மோட்டிவேஷனல். செய்வன திருந்த செய்யுங்கிறோம்ல, தினந்தோறும் ஐவேளை தொழுகிறோம். ஒரு போர் வருமா? அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா அடிக்கும். அட என்னப்பா, என்னோட 20 வயசுல தொழுதுகிட்டு இருக்கிறேன், அதே ஃபஜ்ரு, அதே லுகரு, அதே அசரு, அதே மகரிபு, அதே இஷா, அதே சூரா, சில பள்ளிகள்ல அதே இமாமு, அதே மோதினாரு, அதே இடம், இப்படியே போய்கிட்டு இருந்தா நமக்குள்ள ஒரு பெரிய போர் வரும்ல. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தினந்தோறும் 5 வேளை நீ தொழுதாலும் சரி, தொழுவப்பட்ட தொழுகையாக இருந்தாலும் சரி, அந்த தொழுகையில் நீ கவனக்குறைவாக, அசட்டையாக, பாராமுகமாக இருந்தால் உனக்கு கேடு என்று இறைவன் குறிப்பிடுகிறான். என்ன சொல்லியிருக்கலாம்? சரிப்பா, எவ்வளவு பேர் தொழாம இருக்கிறான், அந்த லிஸ்ட்ல போகாம நீ தொழுகையாவது வந்துட்டு இல்ல, அதனால நீ ஒன்னும் ஓகே தான் அப்படின்னு அல்லாஹ் பாராட்டு சான்றிதழை இந்த இடத்துல பகிரவில்லை. தொழுகையை தொழுதினா ஒழுங்கா தொழுவு. ஏதோ 5 நேரம் வந்தோமா, எல்லாரும் வந்தோமா, வீட்டை எழுப்பி விட்டாங்க, போயிட்டு வாங்க ஃபஜ்ருக்கு அப்படின்னாங்களா, இஷாவுக்கு வந்தோமா, ஏதோ எல்லாரும் ருக்கு செஞ்சாங்க, நானும் ருக்கு செஞ்சேன், எல்லாரும் சஜிதா செஞ்சாங்க, நானும் சஜிதா செஞ்சேன், எல்லாரும் ஓதுனாங்க, நானும் ஓதுனேன், அப்படி இல்லை. நாம் தொழக்கூடிய தொழுகையை முதல்ல ரசித்து அதை ருசிக்க வேண்டும். தொழுகிறோமா ஜும்மாவுடைய தொழுகை, இந்த முதலாவது ரக்காயத்து என்ன சூரா ஓதுறாரு, எப்படி ருக்குல என்ன ஓதலாம், முதலாவது ரக்காத்துடைய ருக்குல சுபஹான ரப்பியல் அலீம்னு ஓதலாம், ரெண்டாவது ரக்காத்து ருக்குல சுபஹான மணிக்கில் குத்தூஸ்னு ஓதலாமே, இப்படிலாம் தேர்ந்தெடுத்து விரும்பி ரசித்து அதை செய்ய வேண்டும். இப்படி ஒரு மனிதர் 5 வேளை பாடத்தை தொழுகையிலிருந்து எடுக்கிறார்னு வைங்களே, வேற எந்த வேலையா இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அவற்றை அவர் என்ன செய்வாரு? தொழுகையை எப்படி தொழுகையை ஸ்டார்ட் பண்ணோம்னா ரொம்ப திருந்த செய்யணுமோ அது மாதிரி இங்கேயும் நம்ம செய்யணும். நயவஞ்சகருடைய அடையாளமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இதை. என்ன தெரியுமா? வ இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. நயவஞ்சகருடைய அடையாளமாக அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுமா? வ இதா காமு இல ஸலா, தொழுகைக்காக அவர்கள் நின்றால், தயாராகினால், காமு குசாலா, ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனமாக நிற்கிறார்கள். யாருடைய அடையாளம்? நயவஞ்சகர்களுடைய அடையாளமாக இறைவன் குறிப்பிடுகிறான். அப்படியானால் செய்வன திருந்த செய்யுங்கிற அந்த ஃபார்முலாவை தூக்கி தொழுகைக்கு பொறுத்துங்க. எந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, தினந்தோறும் தொழுதாலும் சரி, அடிக்கடி தொழுதாலும் சரி, இது தொழுகை. தொழுகைன்னு அல்லாஹுக்குன்னு தக்பீரை கட்டிட்டோம்னா இது ரொம்ப திருந்த செய்யணும், நல்ல அழகான முறையில் ருக்கு செய்யணும், அழகான முறையில் சஜிதா செய்யணும், நல்ல சூறாக்களை எடுத்து ஓதணும், ஒவ்வொரு சஜிதாவோட ருக்குலையும் வித்தியாச வித்தியாசமான துவாக்களை எடுத்து ஓதணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? என்னப்பா ருக்குல ஓதுவ சுபஹான ரப்பியல் அலீம், என்னப்பா சஜிதாவோட ஓதுவ சுபஹான ரப்பியல் ஆலா, இது மட்டும்தான். எவ்வளவு துவாக்கள் எவ்வளவு திக்ருகள் இருக்கிறது ருக்குலையும் சஜிதாவிலையும் ஓதுறதுக்கு. அத்தையாத்த இருப்புல என்னப்பா ஓதுவ? அத்தையாத்த முடிச்சுட்டு சலவாத்தை முடிச்சுட்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர், அது மட்டும் தாங்க ஓதுவே, அது ஒண்ணுதான் இருக்கிறதா? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா இருக்கிறதே, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி கத்தம்து வ அഖர்துன்னு அந்த துவா இருக்கிறதே. ஏன் தெரியுமா? ஏதோ போறோமா, அதுக்கு நம்ம எந்த கவனமுமே எடுக்கிறது கிடையாது. ஏதோ தொழுவுறோம், ரைட்டு முடிஞ்சது, தொழுது முடிச்சாச்சா, உடனே எடு, செல்ல எடு, அதை இதை பார், அதை பார்.
செய்தால் திருந்த செய்ய வேண்டும். தொழுகையில கவனக்குறைவா தொழுதோம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேடு என்று குறிப்பிடுகிறான். எனவே தொழுகை எப்படி கவனத்தோடு தொழுகிறோமோ, எப்படி திருந்த தொழுகிறோமோ, அதுபோல எல்லா செயல்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தொழுகையின் மூலமாக இஸ்லாம் நம்ம நடத்துகிற பாடம். அதே போன்று நம்முடைய இந்த உலகத்துல ஒரு மனிதர் இறந்து விட்டார். ஒரு மனிதர் இறந்துட்டார். இறந்து போயிட்டா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? அவருக்கு கஃன் இடுங்கள், அந்த கஃனை வெண்மையான ஆடையில நீங்கள் கஃனிடுங்கள். இதுவெல்லாம் கஃனுடைய சட்டங்கள். இதையெல்லாம் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல என்ன தெரியுமா குறிப்பிடுகிறார்கள்? உங்கள் சகோதரருக்கு நீங்கள் கஃனிட்டால், இறந்து போன உங்களுடைய சகோதரருக்கு நீங்கள் கஃனிட்டால் அதை அழகாக அழகுற செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன புரியுது இந்த ஹதீஸ்ல இருந்து? ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னா கஃன் இடுறோம்ல, அந்த கஃனை அழகாக நேர்த்தியாக அழகுற செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது தேவையா? ஒரு மனிதர் இறந்து போயிட்டாரு. இறந்து போய் இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம என்ன பண்ண போறோம்? அவரை போய் மண்ணறையை தோண்டி அடக்கம் பண்ண போறோம். உடலானது அரிக்கப்பட இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு மையத்துக்கு நீங்க யாராவது கஃன் பண்ணுனீங்கன்னா சும்மா ஏனோ தானோ மையத்தை தொடுறதே சில பேருக்கு இதா இருக்கும்ல, சும்மா ஏனோ தானோ கை போட்டாச்சா முடிஞ்சா உடம்பு அடைஞ்சிருச்சுல தூக்கிட்டு போப்பா அப்படின்னு இல்லாம அதை அழகுற செய்யுங்கன்னு ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? அவர் உயிரோடு இருக்கிறப்ப தனக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு அழகழகா ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டிருப்பார். இப்ப அவரால் அது முடியாது. எனவே நீங்கள் உடுத்துகிற உடைதான் அவருக்கு இறுதியான உடை. அந்த உடையை அழகுற செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் ஒரு கஃன், ஒரு மையத்திற்கு கஃன் இடுவதை சும்மா செஞ்சா ஏதோ செய்யுங்க, குளிப்பாட்டுங்க ஏதோ குளிப்பாட்டி விட்டுருங்க, அடக்கம் தானே பண்ண போறோம், சும்மா துணியை போத்தி கொண்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லாம கொண்டு போய் மண்ணறைக்குள்ள வைக்க போகிற அந்த உடலுக்கு நீங்கள் கஃன் என்கிற துணியை போர்த்தினால் அழகாக செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன இது, என்ன பாடம் நமக்கு? என்ன பாடம்? அடே, ஒரு மையத்துக்கு நீ ஒரு வேலையை செஞ்சாலும் அதை சும்மா ஏனோ தானோன்னு செய்யாத, அதை அழகாக நேர்த்தியாக செய்வன திருந்த செய்வதை போல செய் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்படி இஸ்லாத்துடைய ஒவ்வொரு கண்ணோட்டத்துல எந்த ஒரு செயலையுமே பாருங்களேன், சும்மா செஞ்சியாப்பா ஏனோ தானோ போ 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 அப்படி கிடையாது. நாளை மறுமையில தான் அல்லாஹ் அந்த பெருந்தன்மையை காட்டி சரி ரைட்டு எடுத்துட்டு போ எடுத்துட்டு போன்னு சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு விடுவான். ஆனால் இம்மையில நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை திருந்த செய்ய வேண்டும். தொழுகையா திருந்த செய்யணும், மையத்துக்கு கஃனா அவற்றை திருந்த செய்யணும் அப்படிங்கிறாங்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அதே போல ஒரு மனிதனுடைய ஆடை என்பது மிக மிக முக்கியமானது. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் எந்த மனிதனுமே ஆடை இல்லாமல் இருக்க மாட்டான். அந்த ஆடையை குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா?
ஒரு நல்ல மனிதர் ஆடை அழகாக அணிகிறார். அல்லாஹு ஜமீலுன் முஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ஒரு சகாபி கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒருத்தவர் தன்னுடைய ஆடை வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கணும்னு நினைக்கிறார், தன்னுடைய காலணி அழகா இருக்கணும்னு நினைக்கிறார், இது பெருமையில சேருமா அப்படிங்கிறப்ப ரசூலுல்லாஹ் இதெல்லாம் பெருமையில சேராதுப்பா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன் அப்படிங்கிறாங்க. இங்க என்ன தெரியுமா மேட்டரு? நம்முடைய ஆடை எல்லோருக்குமே நம்முடைய வெட்கஸ்தலங்களை மறைக்கணும், கரெக்டு. அந்த வெட்கஸ்தலங்களை மறைக்கிற அந்த ஆடையையும் சும்மா போவேங்க ஏதாவது கிடைக்கும் எடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு நீ அணியாத. உனக்கு எது அழகாக இருக்கிறதோ, உனக்கு எது அது நேர்த்தியாக காட்சி தருமோ அப்பேற்பட்ட ஒரு ஆடையை நீ எடுத்து அணி அப்படிங்கிறாங்க நபிகளார். சும்மா ஆடைனா சும்மா எடுத்துட்டு போகாத, அப்படியே எடுத்து அப்படி தச்சிட்டு போகாத. உனக்கு எது சூப்பர் அதனால திருந்த போடுப்பா. ஆடையை போட சொல்லி இஸ்லாம்னு சும்மா எதையாவது எடுத்து போடாத, உனக்கு எது சூப்பர் அதை எடுத்து போடு. ஏன் ஒரு நாள் நபிகளாருடைய சபையில ஒரு சகாபி இருக்கிறாங்க. அந்த சகாபி தன்னுடைய ஆடையில ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்கிறார். ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு என்ன தெரியுமா கேட்டாங்க? ஃபகால அமா கான ஹாதா யஜிது மாஅன் யக்சுலு பிஹி. ஏன்பா இவ்வளோ அசிங்கமான ஒரு அழுக்காக இந்த ஆடை இருக்கிறது, இந்த ஆடையை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நீ வந்து பெற்றுக்கொள்ளவில்லையா அப்படிங்கிறாங்க நபிகளார். அப்போ ஒரு ட்ரெஸ் போட்டார்னா ஏன் இப்படி அழுக்கோட வர? பல பேருடைய ஆடைகளை ஃபஜ்ர் நேரத்தில் பாருங்களே, ஏன்னா 8 மணிக்கு 9 மணிக்கு குளிச்சு விட்டு வெளியில போறோம்ல, அப்ப நல்ல ஆடைகளோட போவோம். ஃபஜ்ர் தொழுகண்டா ஏற்கனவே போட்ட சட்டை என்ன, ஏற்கனவே அழுக்கா இருக்கிற அந்த கைலி என்ன, அதை போட்டு நம்ம பள்ளிவாசலுக்கு வருவோம். அப்படி இருக்கக்கூடாது. பொதுவில் வீட்டுக்குள்ள இருக்கிறோம்னா அது வேற. பொதுவுல ஒரு மனிதன் வர வேண்டும் என்றால் ஆடையை உடுத்துற இல்ல, சூப்பரா உடுத்து, நல்ல ஆடைகளை உடுத்து, ஏன் அதை போட்டு சும்மா பொடுபோக்கா ஏன் உடுத்திக்கிட்டு இருக்கிற? ஏன் இன்னும் எப்படி தெரியுமா சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஒரு சஹாபியை பார்த்துட்டு அவரை கூப்பிட்டாங்க, இங்க வாப்பா அப்படின்ட்டு. அந்த சஹாபி போறாங்க. நீ நல்லா சம்பாதிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆமா யார் சொன்ன, நல்லா சம்பாதிக்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் அடுத்த என்ன தெரியுமா வார்த்தை சொன்னாங்க? உன்னுடைய சம்பார்த்தனை, உன்னுடைய சம்பாத்தியம் உன்னுடைய ஆடையில தெரியட்டும் அப்படின்னாங்க. பொதுவா பெருமைக்கு நான் பெரிய பணக்காரன் அப்படி இல்லை, நல்லா சம்பாதிக்கிறீல்ல, உன்னுடைய சம்பார்த்தனை உன்னுடைய ஆடையில தெரியட்டும் அப்படின்னாங்க. என்ன புரியுது நமக்கு? நல்லா சம்பாதிக்கிறவா நல்லா காஸ்ட்லியா அந்த துணியை எடுப்போம், இந்த துணியை எடுப்போம், இந்த அப்படி தச்சு போடலாம், இப்படி தச்சு போடலாம்னு அந்த சம்பாத்தியத்தினுடைய வெளிப்பாடு ஆடையில் தெரிய வேண்டும் என்றால் அவ்வளவு அழகான உயர் ரக நேர்த்தியான ஆடைகளை அணிய சொல்லுகிறது இஸ்லாம்.
என்ன சொல்லியிருக்கலாம்? உலகத்தை நீ ரொம்ப ரொம்ப நேசிக்காத, உலகத்துல அந்நியனை போன்று இரு, இந்த உலகமானது வெறுமனே விளையாட்டு தான், வீண் வேடிக்கை தான், இவ்வளவு சொல்ற இஸ்லாம் ஆடையை உடுத்த சொன்னுச்சுல்ல, எப்படி சொல்லியிருக்கலாம்? அழிய போற ஆடை ஏதோ அணிஞ்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லலாம்ல. செய்வன திருந்த செய். அதான் அழகா உடுத்து நல்லா சம்பாதிக்கிறீ, அதுக்கு தகுந்த மாதிரி உடைய உடுத்து, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல தூய்மையான ஆடைகளை உடுத்து. இதுதான் இஸ்லாம் நமக்கு எல்லா விஷயங்களிலுமே கற்பிக்கக்கூடிய பாடங்கள். தொழுகையா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆடைகளா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களிலுமே இஸ்லாம் செய்வன திருந்தச் செய் என்கிற வாய்ப்பாட்டை நமக்கு கற்றுத்தருகிறது. அதே மாதிரி பாருங்க, ஒரு பிராணியை நாம அறுக்கிறோம். இதெல்லாம் எப்படியெல்லாம் இஸ்லாம் பாடம் நடத்துதுன்னு பாருங்க. இந்த ஃபார்முலாவை செய்வன திருந்த செய்ய. ஒரு பிராணியை நம்ம அறுக்கிறோம். பிராணியை அறுக்கிறதுக்கு, ஒரு பிராணியை கொல்றதுக்கு இந்த உலகத்துல நிறைய ஃபார்முலா இருக்கு. அடித்து கொள்ளுகிறார்கள், வெட்டி கொலை செய்கிறார்கள், எலக்ட்ரிக் ஷாக்கு கொடுத்து கொலை செய்கிறான், இப்படி எல்லாம் பண்றான். இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த முறை என்ன? அதை அறுத்து நீங்கள் என்ன பண்ணணுங்க, அறுத்து நீங்க பலியிடுங்கள், அதை அறுங்கள் அப்படிங்கிறது இஸ்லாம். அந்த அறுக்கிறதுனாலதான் ரொம்ப வலி இல்லாம ஒரு பிராணியானது இறக்கிறது என்றெல்லாம் அறிவியல் பூர்வமான ஆய்வு முடிவுகள். அந்த அறுக்கிறத கூட ரசூலுல்லாஹ், நீங்கள் பிராணியை அறுத்தால், குர்பானிக்கு மட்டுமில்ல, அது எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் பிராணியை அறுத்தால் கத்தியை நன்கு கூர்மையாக கூர்தீட்டி கொள்ளுங்கள். அந்த பிராணியின் மீது அறுக்கிற போது ரொம்ப எளிமையான முறையில நல்ல முறையில் அறுங்கள், நல்ல முறையில் அறுங்கள். இப்படி நல்ல முறையில் அறுப்பதன் மூலமாக அவற்றுக்கு விரைவாக நீங்கள் அமைதியை கொடுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏங்க சாவ போகுது, அது ஒரு பிராணி, இது போய் என்ன வெட்டுறான்ல, வெட்டுறான், நெத்தியில அடிச்சு கொலை பண்றான், கதவு இடுக்குல வச்சு ஒரு கோழி தலையை வச்சு நசுக்கி கொள்றான், இப்படி எல்லாம் இருக்கிற அந்த இந்த உலகத்துல இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? பிராணியை நம்ம சாப்பிட்றதுக்காக தான் அறுக்கிறோம். அப்படி அறுத்தாலும் நல்ல முறையில கத்தியை நல்லா கூர்திட்டு அப்படி வச்சா சர்ருன்னு அறுக்கிற மாதிரி விரைவாக அறுத்து அவற்றிற்கு நிம்மதியை கொடுங்கள் அப்படிங்கிறாங்க நபிகளார். இது என்ன சட்டம்? சரி, கத்தியை நல்லா கூர்தீட்டணும், அறுக்கணும் அப்படின்னு விளங்குது. சரி, என்ன பாடம்? சட்டம் ஓகே, என்ன பாடம்? ஒரு பிராணியை அறுத்தா கூட சும்மா அறுக்க தெரியாம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாணை பிடித்த ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு அதை பிடிச்சிட்டு வேகமா டரு டருன்னு அறுத்தீங்கன்னா அதுக்கு வலி எடுத்து சூடு உண்டாகி வலியில துடிக்கும். அது இப்படி பண்ணாத, நீ அறுக்கிறியா அதையே நல்ல முறையில் அறு. அறுக்கிறீல்ல, சும்மா ஏதோ அந்த வீணா போன கத்தியை வச்சுட்டு அறுக்காம கூர்தீட்டி செய்வன திருந்த செய்.
அறுக்கிறியா, அதை திருத்தமா நல்ல முறையில அறு, வேகமா அறுத்து அதுக்கு நிம்மதியை கொடு. பிராணியை அறுக்கிறதுல கூட இஸ்லாம் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குது பாத்தீங்களா? திருந்த செய்யணும். இன்னைக்கு நம்ம இடத்துல இருக்கிறதா நினைச்சு பாருங்க. இன்றைக்கு நம்ம காலகட்டங்கள்ல யாராவது நம்மளை நாமளே ஒரு கேள்வி கேட்போம், நாம செய்யற எந்த வேலையை திருத்தமாக இன்றைக்கு செய்து முடிக்கிறோம்? அடுத்து ஒரு வண்டியை துடைக்கிறோம், துடைக்க முடியாட்டி 2 போன் வந்துருது. ஹலோ, சொல்லுங்க, ரைட், ஓகே, சரி, ஒன்று முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒரு சாப்பாட்டை சாப்பிட்றோம், பிடித்த சாப்பாடு, அதுக்குள்ள அங்க சில நோண்டிக்கிட்டே ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், அதுல என்ன, இன்ஸ்டாவில் என்ன, அதை பார்த்துக்கிட்டே என்ன பண்றோம், சாப்பாட்டில் கோட்டை விடுறோம். படிக்கிறோம் புத்தகத்துல, ஒரு புக்கை எடுத்து படிக்கிறாங்க. நிறைய பேர் சொல்றத பாருங்க, எனக்கெல்லாம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் படிச்சாலே தூக்கம் வந்துருதுங்க. செல்போனு 10 மணி நேரம் கூட நான் பார்ப்பேங்க. புக்கை எடுத்து படிக்கிறதுக்கு 10 நிமிஷத்துல தூக்கம் வருதான். அப்ப என்ன படிப்பான் அவன்? ஏனென்றால் நம்முடைய மனதானது தற்காலங்கள்ல ரொம்ப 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 அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது, வயதிற்கு தக்கவாறு. பெரும்பாலான அந்த அலை நம்ம ரொம்ப பண்ணுது இல்லையா, மனசு அங்கிட்டு இங்கிட்டு அலைபாய விடுதில்ல. அந்த அலைப்பாய்தலுக்கான 70-80% காரணம் சொந்த பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் கம்மி தான். எடுத்தவனே என்னன்னா செல்போன் தான். அதுதான் இது இருக்கிறதுனால எந்த ஒரு செயலுமே கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல நம்மளால. எந்த ஒரு செயலுமே திருந்த செய்ய மாட்டேங்கிறோம். ஒரு நல்ல ஒரு ஆடை இல்லை, படிக்கிறது இல்லை, எழுதுறது இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப எந்த ஒரு செயலை நம்ம செய்து முடிக்கிற பொழுதும் இதை நம்ம திருந்த செஞ்சோமா, திருந்த செஞ்சோமா நினைச்சு பாருங்க. ஒரு தொழுகையை தொழுதோம்ல, ஃபஜ்ர் தொழுதோம்ல, அந்த தொழுகையை தொழுதோம் கரெக்டு, நம்ம நல்ல திருத்தமான முறையில கரெக்டா தொழுதோமா, நேர்த்தியா தொழுதோமா? இல்லையே, தொழுவுறப்ப எங்கெங்கேயோ போனுச்ச கவனம், ஏன் கண்ட்ரோல் பண்ணி தொழ வேண்டியதானே, கேடுங்கிறானே அல்லாஹ். இதை விட என்ன தெரியுமா, இஸ்லாத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆனை ஓதுறதுல எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கணும், சரி. அந்த குர்ஆனை ஒருத்தர் திக்கி திக்கி ஓதுறாரு சிரமத்தோட, அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், 2 மடங்கு கூலியை தருகிறான். ஒன்று குர்ஆனை ஓதியதற்கு, இன்னொன்னு இவ்வளவு சிரமப்படுறான், சிரமப்பட்டு ஓதுறானேன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு மடங்கு கூலி, 2 மடங்கு கூலி அல்லாஹ் தருகிறான். சரியா? இது யாருக்கு? ஓத தெரியாதவர் திக்கி திக்கி ஓதினால் 2 மடங்கு கூலி. இப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க? சஹீஹுல் புகாரியில 7527வது ஹதீஸ், லைச மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன், யார் குர்ஆனை ராகத்தோடு ஓதவில்லையோ. பாயிண்ட பாருங்க, குர்ஆனை ஓதவில்லையோ இல்ல, யார் குர்ஆனை ராகத்தோடு இனிமையான குரல்ல, இன்னொரு அறிவிப்புல ராகத்தோடு ஓதவில்லையோ, ஃபலைச மின்னா, அவர் என்னை சார்ந்தவர் இல்லை, அவர் நம்மை சார்ந்தவர் இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
பாயிண்ட், குர்ஆனை ஓத தெரியாதவருக்கு இல்ல. யாரு குர்ஆனை ராகத்தோடு இனிமையான குரல்ல ஓதலையோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன, நிறைய பேர் குர்ஆன் ஓத தெரியுமா? ஏதோ ஓதுவாங்க. சரி, ஓத தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, இங்க ஓதுப்பான்னு சொன்னா வாசிப்பார்கள், அது ஓதுதல் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானி ரஹீம், இது வாசிப்பது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஃபலைஸ மின்னா, யாரு குர்ஆன ராகத்தோடு, ஃபலைஸ மின்னா மல்லம் யதகன்ன பில் குர்ஆன், யார் குர்ஆன ராகத்தோடு ஓதலையோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை. அப்பனா நமக்கு என்ன வருகிறது? குர்ஆனை ஓதுனோம்னா சும்மா ஏதோ வாசிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. குர்ஆனை எடுத்து ஓதுனீங்கன்னா சும்மா ஏதோ சொல்லி கொடுத்தாங்க ஓதுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. எடுத்து ஓதுறோமா அதுல திருந்த ஓது, அதுல எது ஹையா இருக்குது, அதுல எது ரொம்ப ஹையஸ்ட், ராகத்தோட ஓதுறது தானே, ஏதோ ட்ரை பண்ணுங்க. நம்ம என்ன ஆண்ட்ராய்டு போன்லாம் வந்து பிறக்கிறப்பவே கத்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்? இல்ல இல்ல, 60 வயசுல கூட கத்துக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி குர்ஆன ராகத்தோட ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஓதுறேன்பான்னு ஓத வேண்டியதானே. குர்ஆனை ஓது, சும்மா ஓதாத, அதை ராகத்தோட ஓதுன்னு அங்கேயும் திருந்த செய்யுங்கிற ஒரு பாடம். இப்படி இஸ்லாத்துல எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு விஷயத்தை செய்யறோம்னா அதை ரொம்ப சூப்பரா, அதை ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப திருந்தி என்று செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய அடிநாதம் என்ன? தாவா தானே, தாவா பண்ணி தானே. 23 வருஷம் ரசூலுல்லாஹ் தாவா தானே செஞ்சாங்க. 23 வருஷமா அந்த மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஏகத்துவம் தான் பேசுறோம், சட்டங்களை பேசுறோம், ரைட் ஓகே அப்படின்னு என்னைக்காவது ரசூலுல்லாஹ் அந்த தாவாவுல சலிப்படைஞ்சாங்கன்னு ஒரே ஒரு செய்தியை காட்டுங்க. மக்களிடத்துல பேசும் பொழுது ஏதோ ரைட் 23 வருஷம் இதுதான் பேசுறோம், இப்ப ஜும்மா பயன் பண்றோம்ல, இந்த வாரம் நல்லா இருந்துச்சுப்பா, அந்த வாரம் இந்த வாரம் கொஞ்சம் இல்லைங்க, அந்த வாரம் நல்லா இருந்துச்சுங்க இப்படின்னு இருக்குல்ல. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த தாவாவுல ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை குறித்து சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நபி அவர்கள் பேசினால் அவ்வளவு ஆக்ரோஷத்தோடு கண்கள் சிவக்கும், அப்படியே சொற்கள் வந்து விழும். அப்படி பேசினாலும் மக்களுக்கு புரியுற மாதிரி பிரித்து பிரித்து பேசி எவ்வளவு பேசினாங்க அப்படிங்கிற சொற்களை எண்ணி விடலாம் அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள். அந்த சொல்லை எண்ணிடலாம். மக்களை சலிப்படையவே ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க. சலிப்படுற மாதிரி இருக்கா, சரி விட்டுருப்பா, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா? தாவா காலத்திலையுமே அவ்வளோ வருஷமா பேசிக்கிட்டே இருந்த ரசூலுல்லாஹ் ஏதோ சும்மா சொன்னாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்கன்னு ஒரு செய்தி கூட இல்லை.
ஏன்னா மக்களுக்கு சொல்றது எப்படி சொல்லணும்? திருந்தி சூப்பரா சொல்லணும். அதை 23 வருஷம் சொன்னாலும் சரி, 200 வருஷம் சொன்னாலும் சரி, அதுல நாம போர் அடிச்சிடக்கூடாது. நீங்க அதானே பிரச்சனை நமக்கு. செய்யற தொழில் தானே மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு தொழில்ல இருக்கிறோம், என்னப்பா வேலைக்கு போற? ஆமா அதே வேலை அதே சம்பளம், அப்படியே இப்படியே இப்படியே தான் போறோமே தவிர அந்த தொழிலை ஈடுபாட்டோடு ரசித்து ருசித்து செய்யறது எங்கே? ஒவ்வொருத்தோட உங்க தொழில் மேல போராதான் சொல்றாங்க. இப்ப ஒர்க் பண்ற கம்பெனிங்க நான் சேரலாமா? இந்த கம்பெனிலாம் நீ வராதப்பா, இந்த கடைக்கு நீ வராதப்பா, இந்த ஆபீஸுக்கு நீ வராதப்பா, இந்த தொழிலாம் உனக்கு வேணாண்டா. அவர் சம்பாதிப்பார் மாசம் 2 லட்சம். மகனுக்கு என்ன சொல்லுவாரு? இந்த தொழிலுக்கா நீ வராத. நபிகளார் சொல்லுகிறார்கள், ஒரு எஜமானனுக்கு ஒரு முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய கருவூல காப்பாளர் ரொம்ப விசுவாசமா நேர்மையான முறையில் இருக்கிறார் தன்னுடைய முதலாளிக்கு, அவருக்கு அல்லாஹ் சதக்கா செய்த நன்மைகளை கொடுக்கிறான். நீங்க தொழில நேர்த்தியா உண்மையாக நடந்தால் நமக்கு என்ன நன்மை? சதக்கா செய்த நன்மைகளை இறைவன் வழங்குகிறான். எங்கேயாவது இருக்குதா? என்னப்பா போற, ஆபீஸுக்கு போற, போறியா? சரி போறேன், அவ்வளவுதான். என்னப்பா சம்பளம்? ஏதோ கொடுத்தாங்க வாங்கிக்கிட்டேன். அப்படியே போர். ஏன்? மாசம் 1000 ரூபாய் தரட்டுமே, அந்த தொழில் வச்சு நான் குடும்பம் நடத்த முடியாது. உதாரணத்துக்கு மாசம் ஒரு 5000 ரூபாய் தரட்டுமே. செய்வதை திருந்த செய்கிறோமா? என் தொழில் இதுதான், நான் இப்ப இத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணிக்கு போகணும், என் வேலை இதுதான், நான் கரெக்டா இருக்கிறேன்னு அந்த திருந்துதலை நாம் படிக்கவில்லை என்றால் இஸ்லாத்துடைய எந்த ஒண்ணுமே படிக்கலைங்கிற மாதிரி மீனிங். ஏன் தெரியுமா? எல்லாத்துலயுமே இஸ்லாம் நேர்த்தியை தான் சொல்லுது. தொழுகை, குர்ஆன் ஓதுறது, கஃன் பண்றது, ஆடை அணியிறது, உழு செய்யறது, தொழில், வாழ்க்கை எல்லாமே நேர்த்தி. எல்லாத்தையும் திருந்த செஞ்சா மட்டும்தான் கூலி, இல்லைன்னா இல்லை. எனவே இன்றைய காலகட்டங்களில் நாம் மிக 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 கவனம் என்ன தெரியுமா? ஜப்பான்ல ஜென் பிலாசபின்னு ஒன்று இருக்கு, ஜென் தத்துவம்னு. அதுல ஒன்று சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? பொதுவாக நம்ம டீயை குடிக்கிறதுனா குடிக்கிறோம்ல, டீ சாப்பிடுங்க, டீ குடிங்கன்னு. அந்த ஜென் தத்துவம் என்ன தெரியுமா சொல்லும்? You live with tea. நீ டீயோட வாழு. டீயை நம்ம குடிக்கிறோம்ல, அவன் தெரியுமா சொல்லுவான்? டீயோட வாழ், டீயோட போய் என்னத்தை வாழ்றது? அந்த டீ எப்படி இருக்கு, எந்த கிளாஸ்ல இருக்கு, என்ன நிறத்துல இருக்கு, சக்கரை கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா, என்ன டேஸ்ட்ல இருக்கு, அடியில சக்கரை இருக்கா, அதை அப்படியே ரசிச்சு ருசி வாழ்ந்து குடிக்கணும் அப்படிங்கிறான். டீயோட வாழ்ந்து அதை அனுபவி. இதுதான் எல்லாத்துலையும் இஸ்லாம் சொல்லக்கூடியது. தொழுகையா அதோட வாழ், ஆடை அணியிறியா நல்லா ரசிச்சு ருசி நல்லா அதோட வாழ்ந்து நீ ஆடை அணி. எல்லாவற்றையுமே திருந்த திருந்த செய்ய வேண்டும். செய்வன திருந்த செய். இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிற மிகப்பெரிய பாடம்.